அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சிம்ம குரலோனே, சிங்க தமிழனே, நடிப்பின் முகவரியே, நடையில் நீ தனி பிறவியே, என்றும் அழியா திரையுலகின் அதிசய பிறவியே, நீ நெருப்பு வெளிச்சம் அல்ல உன்னை ஊதி அணைத்துவிட. நீ நிலா வெளிச்சம், ஆம், நிலையான நிலா வெளிச்சம். கலைக்கோவிலின் கடவுளே, திரைக்கடலின் கலங்கரை விளக்கமே, இத்தனை அவசரம் ஏனோ கருப்பு உலகிற்குள் எங்களை கட்டி போட்டுவிட? ஏ கலைத்தாயே, உன் புதல்வன் உனக்கே சுமையா? தூக்கினால் இடுப்பு வலிக்கும், இறக்கினால் மனசு வலிக்கும் என்பர். நீயோ நிரந்தரமாய் இறக்கிவிட்டு விட்டாயே உன் புதல்வனை. குற்றமேதும் செய்யா எங்கள் கொற்றவனே, இது உனக்கு மரணமா? அல்லது இறைவன் உனது நடிப்பிற்கு தந்த மாபெரும் விருதா? இறந்தவர்களாக நீ இருந்து காட்டினாய், இன்று நீ இறந்து போனாயே, இனி உன்னைப்போல் யார் இருந்து காட்டுவார்கள்? ஒத்திகை என்பது உனக்கு புதிதல்ல. இருப்பினும் ஒத்திகையை குத்தகை எடுத்தது போல் மொத்தமாய் ஏன் இந்த மரண ஒத்திகை? எத்தனை விதமான நடிப்பை எங்களுக்காக தந்திட்டாய். முற்றிலும் மாறுபட்ட உன் மரண நடிப்பு யாருக்காக? ஓ, இது இறைவனுக்காக நீ காட்டும் புதிய நடிப்போ? இறைவா, நீ ரசித்து முடித்ததும் எங்களின் நடிப்பு இமயத்தை திரும்பத் தந்துவிடு.